மெட்ராஸில் இது நம்ம காமகோடி சார் அவர்கிட்டையும் இதுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படி ஒரு புதிய ஒரு முழுமையான தீர்வு தரும்படி அவர்கிட்டையும் கேட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக்காக ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற முயற்சியில் இது ஏற்கனவே பிளானிங் கமிஷன் ஃபண்ட்ஸும் கேட்டிருக்கோம். நம்ம பகுதிக்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்வு வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சியில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா தொடர்ந்து இந்த ஆகாயத்தாமரை வந்து மல்டிபிள் ஆகும், ரொம்ப ஒரு 12 மணி நேரத்தில் அப்படியே டபுள் ஆகக்கூடிய ஒரு சூழல் அங்கே ரொம்ப ஈஸியாக அது அப்படியே பரவிக்கிட்டே வரும். எனவே இதை வந்து முக்கியமாக நீர்நிலைகளுக்கு வரும் அந்த பொல்யூஷனையும் கண்ட்ரோல் பண்ணணும். அதை தாண்டி முழுமையான ஒரு தீர்வு காண வேண்டும் என்றால் அதற்கு கொஞ்சம் சயின்டிஃபிக்காக தீர்வு காண வேண்டும் என்பதற்காக ஐஐடி மெட்ராஸ்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கோம். வெகு விரைவில் அதற்கு முழுமையான தீர்வு வரும். இன்றைய சூழல் பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் WRD ரொம்ப சிறப்பாக அவங்க அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே கிராம மக்கள் யாருமே எடுக்கிறதுக்கு தேவையில்லை. அப்படி எடுக்கிற மாதிரி எனக்கும் தெரியல. நானும் நேராக போய் பார்த்தேன். இப்போ எல்லா JCB எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, which is very good. அது நல்ல விஷயம்தான். அதனால் அவர்கள் வந்து மக்களும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு உதவி செய்தால் வெகு விரைவாக இன்னும் விரைவாக இந்த பணிகள் எல்லாம் செய்யும்.
சார், தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம அரசு முகாமில் எவ்வளவு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க?
இப்போ
அவர்களுக்கு தேவையான வசதிகள் என்ன செய்து தரப்பட்டிருக்கு?
இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு 140 பேர் இங்கே தங்கியிருக்காங்க. இப்போ தாழ்வான பகுதிகள் அப்படின்ற பகுதிகள் எல்லாம் இப்போ இந்த ஆட்சியில் பெருமளவுக்கு இல்லாத அளவுக்கு, ஏன்னா தாழ்வான பகுதிகளில் பாதிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல அந்த வடிகால சரி செய்யறதுனால தாழ்வான பகுதிகள் பொதுவாக நீங்கள் சொல்கிற அந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கிற மக்கள்லாம் இன்று அந்தந்த இடத்துல கொஞ்சம் சேஃபாக தான் இருக்காங்க. நீர்நிலைகள்லேயே வாழ்கிற ஒரு சில பேர் எங்கள் நீர்நிலைகளிலே இருக்காங்க, குடியிருப்பு அங்கேயே இருக்கிற இடத்துல மாவட்ட ஆட்சியரும் நாங்களும் கேட்ட பிறகும் கூட அங்கேருந்து நகராத ஒரு சிலர் மட்டும்தான் இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறவங்க எல்லாம் ஒரு குளத்திலேயே அங்கே வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க. இதை நம்ம அகற்றணும், அதை நம்ம அகற்றுவதற்கான முயற்சியை செய்கிறோம். ஆனால் அவங்களோட வாழ்வாதாரம் பக்கத்தில் இருக்கிறனால மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் எப்போ நீங்கள் அங்கேருந்து மூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் பக்கத்துலேயே கொற்கையில் இடமும் பார்த்துட்டு வந்தோம். இடத்துல அங்கே உங்களுக்கு வீடு கட்டி பட்டா கொடுத்து வீடு கட்டுறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்குதுன்னு இந்த உறுதிமொழி இப்போ நான் கொடுத்த பிறகு அவர்கள் நிச்சயமாக நான் இந்த முறை நாங்கள் எல்லாரும் நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்களும் மூவ் பண்ணிக்கிறோம் அங்கேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மூவ் பண்ணுற இடத்துல கூட உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கூட நிச்சயமாக அரசாங்கம் ஏற்பாடு செய்து தரும் என்ற அந்த உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு சில இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து இப்போ இந்த மாதிரி இங்கே ஸ்கூல்லையும் இங்கே சாராம் ஸ்கூலில் கொண்டு போய் ஒரு 140 பேர் இங்கே தங்கியிருக்காங்க. இன்னும் அரசு பள்ளி அபிஷேக கட்டையில் ஒரு அபிஷேக கட்டையில் என்ற அந்த பகுதியில் அரசு பள்ளியில் ஒரு 30 பேர் தங்கியிருந்தாங்க. காலையில் அவங்களையும் பார்த்துட்டு வந்தேன். அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தங்குவதற்கான அந்த பெட்ஷீட் எல்லாம் இப்போ கொண்டு வந்து சொல்லியிருக்கோம். எல்லாமே கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. உணவும் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சார், தற்பொழுது மழையால் பாதிக்கிற மக்களை முகாமில் தங்க வச்சிருக்கோம். கிராமப்புறங்களில் கால்நடைகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு
அதே நம்ம வெட்டினரி சைட்லேயும் அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் தயார் நிலையில் இருக்காங்க. எந்த ஒரு பாதிப்பும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு எங்கேயுமே இல்லை.
இந்த தேதிக்கு நாளை மறுநாள் நான் சொன்ன மாதிரி நாளை நாளை மறுநாள் மழை பெருமழை தொடர்ந்தால் அந்த அளவுக்கு பாதிப்பு, கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதுவுக்கும் நம்ம மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நம்ம வெட்டனரி சயின்சஸ் எல்லாமே ரெடியாக இருக்காங்க, டாக்டர்ஸ் எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. எந்த பாதிப்பும் இல்லாதவருக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கம் உறுதி செய்யும்.
சார், இந்த முத்துப்பேட்டை தர்காவுடைய சுற்றுச்சுவர் இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியளவு இடிஞ்சு விழுந்துச்சு.
ம் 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 ம்
அவங்க ரொம்ப நாளாக டிமாண்ட் ஒன்று, அந்த குளத்தை சுத்தம் பண்ணி எங்களுக்கு சுற்றுச்சுவர் அமைச்சுன்னு கேட்டிருக்காங்க.
அந்த குளத்தை சுத்தம் பண்ண முடியாது, அதுக்கு ரீட்டைனிங் வாலும் கட்ட வேண்டியதாக இருக்குது. அது கொஞ்சம் நிதி பெரிய அளவு தேவைப்படுறதுனால எங்கெல்லாம் முக்கியத்துவம் ஃபஸ்ட்டு எங்கே ரொம்ப இப்போ சில பள்ளிகளுக்கு அருகே அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம பள்ளிவாசலுக்கு மற்ற இடத்துக்கெல்லாம் வரலாம்.
சார், ஏற்கனவே எஸ்டிஎஃப் மாநில பேரிடர் இவங்க வந்து வந்திருக்காங்க. அதே போல் என்டிஆர்எஃப் அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு இது வரேன்னு சொல்லி வந்துட்டாங்க.
ஆமாம், என்டிஆர்எஃப் வர அளவுக்கு இல்லை, ஒரு டீம் ஏற்கனவே ஒரு டீம் இருக்காங்க திருவாரூரில். பட் நம்ம எஸ்டிஆர்எஃப்ஏ நல்ல முறையில் தயார் நிலையில் இருக்காங்க. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு பாதிப்பு இதுவரை இன்னும் வரவில்லை. வந்தால் நிச்சயமாக அதற்கான தயார் நிலையில் அவர்களும் இங்கே தான் இருக்காங்க.
பெங்கால் புயல் எதிரொலியாக திருவாரூரின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் TRB ராஜா செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்து வருகிறார்.